உங்களுக்கு தெரியுமா, உலகத்துல நடந்த பெரிய கப்பல் விபத்துகளில் பெரும்பாலானவை துறைமுகத்துல தான் நடந்திருக்கு. ஏன் தெரியுமா? அதிக நம்பிக்கை, அதிக பாதுகாப்பு. ஆமா, பாதுகாப்பா நின்னதால தான். துறைமுகத்துல நிக்கிற கப்பல் பாதுகாப்பாக இருக்கும். அலை இல்ல, புயல் இல்ல, பயம் இல்ல. ஆனா கப்பல்கள் அதுக்காக உருவாக்கப்படல. கப்பல் உருவாக்கப்பட்டது அலைகளை எதிர்கொள்ள, புயலை கடந்து செல்ல, திசை தெரியாத நாட்களை கடக்க. அதே மாதிரி தான் நீங்களும். இன்றைக்கு பல பேர் வாழ்க்கையில ஒரே வேலை, ஒரே சர்க்கிள், ஒரே பயம், இது போதும், ரிஸ்க் வேணான்னு பாதுகாப்பு வளையத்துல நின்னுட்டே இருக்கோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? கனவுகள் அங்க வளராது. உங்களுக்கு தேவையான எல்லாமே நீங்க பழகிய வட்டத்துக்கு வெளியே தான் இருக்கு. கம்ஃபர்ட் ஜோன் அப்படிங்கிற பாதுகாப்பு வளையத்தை விட்டு நீங்க வெளியே வரணும்னு நினைச்சீங்கன்னா, இன்றைக்கு ஒரு புதிய நபருடன் பேசுங்கள். இதுவரை செய்யாத உடற்பயிற்சி ஒன்றை செய்யுங்கள். ஒரு புதிய மொழியில் சில வார்த்தைகளை கற்றுக்கொள்ளுங்கள். துறைமுகம் பாதுகாப்பு தரும், ஆனா கடல் தான் வாழ்க்கை தரும். கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்து பாருங்கள்.